ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்களா? செட்டெல்லாம் சூப்பராக இருக்குல்லங்க. பாகுபலி எக்ஸிபிஷன் தான். நாங்கள் வந்து சரி போகலான்னு ரொம்ப நேரம் பிளான் பண்ணி மழை வந்துட்டு இருந்தங்காட்டிக்கு போக முடியலிங்க. சரி ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் மழை வருது, ஓகே நம்ம மண்டே போகலான்னு சொல்லி திங்கக்கிழமை கூட்டம் கம்மியாக இருக்கும், அதனால் மண்டே பிளான் பண்ணி நானும் என் ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டோட பையன் என் குழந்தைகளையும் கூப்பிட்டு போனோம். என் ஹஸ்பண்ட் இல்லாமல் நான் முதல் முதல் என் குழந்தைகளை கூப்பிட்டு வந்த இடம் இந்த இடம் மட்டும்தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா தனியான ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சுங்க. நான் பயந்தேன், ரொம்ப பயந்தேன், Nishwa நிஷ்மிதா குறும்பு பண்ணுவாங்க, நிற்கவே மாட்டாங்கன்னு. ஆனால் பரவாயில்லைங்க, கொஞ்சம் சொன்னபடி கொஞ்சம் கேட்டுக்கிட்டாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட பையன் அப்புறம் என் பசங்க எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. செட்டிங்ஸ் எல்லாம் பாருங்கள். நான் கோயம்புத்தூரில் வந்து நிறையா சூப்பராக இருந்துச்சுங்க. என் ஹஸ்பண்ட் போகிறப்பவே சொன்னார், மொக்கையாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். மொக்கையாக இல்லை, பட் இருந்தாலும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லைங்க. நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் போய் எக்ஸிபிஷன் இருக்கிறப்ப போனோம். இதே மாதிரி செட்டிங்ஸ் இருந்துச்சு. பட் வந்து எலிஃபெண்ட்டில் மேலே உட்காந்துட்ருக்கிற மாதிரி, அதை அசைகிற மாதிரி, அப்புறம் அனிமல்ஸ் எல்லாம் அசைகிற மாதிரியெல்லாம் நான் வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். அது மாதிரிலாம் இந்த இதில் இல்லைங்க எக்ஸிபிஷனில். ஓகே, குழந்தைய உட்காந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு சுற்றி வந்து ஸ்டேஜ் இருக்கிற மாதிரி ஒரு செட்டிங்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதுலேயும் எல்லாம் உட்காந்து சேர் மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் உட்காந்து எல்லாம் ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்புறம் நாங்கள் சரி கொஞ்சம் வெளியே போகலான்னு சொல்லி ரொம்ப துடிச்சிட்டே இருந்தாங்க. வெளியே நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போனால் பார்த்தா வெளியே அந்த அளவுக்கு இல்லைங்க. சரி பரவாயில்ல, நம்மளுக்கு இதே போதும், நிறையா இருந்தாலும் இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், அதனால் இருக்கிற வரைக்கும் பார்த்துட்டு நம்ம சீக்கிரம் கிளம்பிடணும்னு சொல்லி யோசிச்சேங்க. ஆனால் இவங்க மூணு பேர் ஃபோர்ஸ் கொடுத்துட்டு ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக தான் அவங்களுக்கு இருந்துச்சு. கூப்பிட்டு வரக்குள்ளே எனக்கு என் ஃப்ரெண்டுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. எப்படா கிளம்பி வருவோம் அப்படிங்கிற அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா கூப்பிட்டு வந்துட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவ்வளோதாங்க நான். அதனால் பயந்துகிட்டே தான் இருந்தேன். ஆனால் கூட்டம் இல்லைங்க, அது அந்த அளவுக்கு பரவாயில்ல. அந்த விஷயத்தில் கூட்டம் சுத்தமாகவே இல்லை நாங்கள் போகிறப்போ. பாகுபலி பார்த்தீங்கன்னா அப்படியே அசைகிற மாதிரி வில் வச்சுட்டு அது மாதிரிலாம் செட்டிங்ஸ் இருந்துச்சு. அப்புறம் வெளியே போய் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேம்ஸ் நிறைய இருந்துச்சுங்க, ட்ரை கேம்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா நிஷ்வன் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். அவன் காரில் வந்து உட்காந்தோன்னே நிறைய அலப்பறைகள் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, படுக்கிறாரு, நடந்து வராரு. ஐயோ எனக்கு எனக்கு பயம் ஆகி நான் வேண்டாம், அவரும் கூட வரல, நிறுத்துங்கன்னு சொல்லிட்டேன்.
அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரி வாட்டர் கேம் போகலான்னு சொல்லி வாட்டர் கேம் கூப்பிட்டு போனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. அதில் சும்மா போட் மாதிரி உட்காந்துட்டு நிறையா ஓட்டிகிட்டு இருந்தாங்க. போட் மாதிரி கொஞ்சம் எப்படி இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விடுறாங்க. ஏன்னா கூட்டம் இல்லை அந்த அளவுக்கு. சரி நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் ரீச் ஆகிட்டோம். அதனால் அந்தளவுக்கு கூட்டம் இல்லாதங்காட்டிக்கு ரொம்ப நேரமே வந்து போட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி இதை கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டோம். இது முடிஞ்சோடனே ஏதாவது சாப்பிட வச்சு கூப்பிட்டு போயிடணுங்க்கா, இவங்களை வச்சு சமாளிக்க முடியாதுன்னு பேசிகிட்டு இருந்தோம். ஆமாம் அப்படின்னு சொல்லி நானும் என் ஃப்ரெண்டும் பிளான் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இங்கே விளையாடிட்டு அப்புறம் நம்ம கூப்பிட்டு போயிடலான்னு சொல்லி பிளான் பண்ணினோம். ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதில் வந்து இடையில பார்த்தீங்கன்னா நிஷ்மிதாவுக்கு வந்து போட் கிடைக்கல. அப்புறம் கொஞ்ச நேரம் நிஷ்வந்த் தான் ஓட்டிகிட்டு இருந்தார். அப்புறம் போட் வந்து அவன் புதுசாக ஒரு போட் அந்த பக்கம் இருந்து எடுத்துகிட்டு வந்து அப்புறம் நிஷ்மிதா விட்டாங்க போட்டில். நிஷ்மிதா ஒரே ஹாப்பி ஆகிட்டா. அப்புறம் நிஷ்மிதாவும் போட்டில் போக ஆரம்பித்தா. இந்த போட்டில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிஷ்வந்த் பண்ணுறதெல்லாம் பார்த்தா போட் கவுந்துருமோன்னெல்லாம் நினச்சேங்க. அந்தளவுக்கு போட்டில் எந்திரிச்சு நிற்கிறான், அப்படியே மூவ் பண்ணுறான், பயந்துகிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோம். சாப்பிட்டு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.